புதுக்கோட்டை மாவட்ட செஸ் சங்கம் மற்றும் தமிழ்நாடு மாநில செஸ் சங்கம் சார்பில் மாநில அளவிலான பதினைந்து வயதுக்குட்பட்டவர்களுக்கான ஓபன் செஸ் போட்டி மற்றும் சிறுவர் சிறுமியர்களுக்கான செஸ் போட்டி புதுக்கோட்டை அருகே லேனா விலக்கில் உள்ள செந்தூரான் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. இப்போட்டியானது பதினைந்தாம் தேதி தொடங்கி ஐந்து நாட்கள் நடைபெற்று இறுதிப் போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டியினை கல்லூரி நிர்வாகி கார்த்திக் தொடங்கி வைத்தார். இந்த மாநில அளவிலான போட்டியில் புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, சென்னை, திண்டுக்கல், தஞ்சாவூர், சிவகங்கை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விளையாடினர். ஆண்கள், பெண்கள் என இரு பிரிவுகளாக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் வெற்றி பெற்ற சிறுவர் சிறுமியர்களுக்கு பரிசுகள், கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில செஸ் கழகத்தின் துணைத் தலைவர் சர்வதேச நடுவர் அனந்தராமன் மற்றும் தமிழ்நாடு மாநில செஸ் கழகத்தின் இணைச் செயலாளர் கண்ணன், புதுக்கோட்டை சதுரங்க கழக நிர்வாகிகள் அடைக்கலன், பேராசிரியர் கணேசன், ஜெயக்குமார், பார்த்திபன், சேதுராமன், பிரமோஷ், போட்டியின் தலைமை நடுவர் அதுலன், துணை நடுவர் அங்கப்பன் உட்பட மற்றும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.